அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 36:26 வசனம் கடைசி பகுதி இப்படி சொல்லுது, ஆனாலும் கர்த்தர் அவர்களை மறைத்தார் என்று. யார் யாருக்கு மறைத்தார் என்று பார்த்தீங்கன்னா, எரேமியா தீர்க்கதரிசிக்கு எதிராக ஒரு ராஜா 4 பேரை ஏவி விட்டு அவனை பிடிக்கும்படியாக, கைது செய்யும்படியாக கட்டளை கொடுக்கிறான். ஆனால் அவன் கட்டளையை கொடுக்கப்பட்ட அந்த 4 பேருடைய கண்களுக்கும் கர்த்தர் எரேமியாவை மறைத்து காப்பாற்றினாராம். அருமையானவர்களே, ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர் என்று பாருங்கள். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிற கர்த்தர் தான் சத்துருக்களுடைய கண்களுக்கும் நம்மை மறைத்து காப்பாற்றக்கூடியவரும் நம்முடைய கர்த்தர் தான். ஆகவே கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். நாம் சில நேரங்கள் நினைக்கிறோம் சத்துரு அப்படி இப்படி என்று சொல்லி. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, சத்துருவனுடைய கண்ணுக்கு கர்த்தர் மறைத்து தீர்க்கதரிசியை காப்பாற்றினாராம். ஏன் உங்களையும் என்னையும் காப்பாற்ற மாட்டார்? ஆகவே சத்துருவை கண்டு எந்த ரூபத்திலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் அவங்களுடைய கண்களுக்கு ஒரு மறைவை கொடுத்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு, பராமரிப்பதற்கு அவர் நல்லவராக இருக்கிறார். ஆம், எந்த விதத்திலும் நாம் சத்துருவை கண்டு பயப்பட வேண்டாம். கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். பயப்படாதீர்கள். பரலோக பிதாவே, எரேமியா தீர்க்கதரிசி காப்பாற்றுவதற்கு ஆமாண்டவரே நீர் எவ்வளவாய் அன்பு கூர்ந்தீரப்பா. அவனுக்கு விரோதமாக ஆண்டவர் ராஜாவே எழும்பின போதும் ராஜாவினுடைய ஆட்களை கர்த்தாவே அவங்களுடைய கண்களை மறைத்து ஆண்டவரே உம்முடைய தீர்க்கதரிசி பாதுகாத்தீர். அதே போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க எங்கள் யாவருக்கும் கூட சத்துருவின் மூலமாக எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அத்தனையும் ஆண்டவரே அவனுடைய கண்களை எல்லாம் மறைத்து எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களை காப்பாற்றுகிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார் உங்கள் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாதுகாப்பு கிடைத்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.